இன்றைக்கு இந்த தொகுதியில் ஒருத்தர் எம்எல்ஏவா இருந்தார் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தப்பட்டவர் ஆனா ஓட்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து அணுகிறார் ஆனா ராஜினாமா பண்றதுக்கு கேட்டாரா ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் கோபிச்செட்டிப்பாளையின் தொகுதி எடப்பாடி தொகுதிக்கு மேல வளரும் தமிழகத்திலே முதன்மையான தொகுதியாக கோபுச்செட்டிப்பாளையின் தொகுதி வருவதற்கு அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படும் உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த கோபுட்டிப்பாளையின் சட்டமன்ற தொகுதி விவசாய பிரிவு மக்கள் நிறைந்த தொகுதி விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் இரண்டு கண் போல் இருக்கின்ற தொகுதி இந்த கோபிச்செட்டி வளைவு சட்டமன்ற தொகுதி இந்த தொகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்பதற்காக விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் நீண்ட காலமாக ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் கோவை மாவட்ட விவசாய பொருடி மக்கள் பல ஆண்டுகளாக சுமார் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்தார்கள் அந்த போராட்டத்துக்கு தீர்வு காணுகின்ற விதமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை உங்களுடைய கனவு திட்டமான அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை நான் கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுத்தேன் இந்த ஓபி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக முப்பது சதவீதம் பெறுகின்றார்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளிகள் அற்புதமான திட்டம் சுமார் கோடி இந்த திட்டத்தை செயல்படுவதற்கு அறிவிக்கப்பட்டேன் யாருடைய உதவியும் நான் கேட்கவில்லை இப்பொழுதற்கு ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால்தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை இருக்கின்ற நிதி மாநிலத்தில் இருக்கின்ற நிதி விவசாய பிரச்சனை நீண்ட காலமாக போராடி வருகின்ற அந்த மக்களுக்கு தீர்வு காணின்ற விதமாக அவருடைய கனவு பழிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு நானே நேரடியாக வந்து அவனாசியில் அடிக்கல் ஆட்டிலே